வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு குறித்து திரு ரங்கராஜ் பாண்டே ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அந்த காணொலின்றத விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் தேர்தல் களம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய களமா மாறி இருக்குது. யாரினுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்கிற கேள்வி எல்லோரும் அதிலுமே பெரும் எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கிறது. ஒருபுறம் திமுக அவர்கள் வென்றாக வேண்டும் என்பதற்காக பல்வேறு கட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதிமுக இந்த தேர்தலை நிற்காம புறக்கணிச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயம் இந்த தொகுதியில வெல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறு அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி அவர்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. மற்றொரு புறம் நாம் தமிழர் கட்சி நாங்க வெல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்படியான செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல யாரினுடைய வெற்றி இந்த தொகுதியில உறுதியாகும் அப்படின்றத அடிப்படையா வச்சுதான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு இந்த காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல இந்த தொகுதியை தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய பிற தொகுதிகள்ல இடைத்தேர்தல் அப்படின்னாக்க அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும்ட்டு இலகுவா சொல்லிட முடியும். அவர்கள் தான் வெற்றியும் பெறுவார்கள். ஆனா இந்த தொகுதியை நாம வந்து அவ்வளவு எளிதில் எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னாக்க, அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அவர்கள் இதுல வெற்றி பெற மாட்டாங்க, எதுக்கு வந்து நம்ம போயிட்டு அதுல நின்று இந்த தேர்தல் களத்தை சந்திக்கணும்ன்றதுனால அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தொகுதியில வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியா விளங்குது. பத்தொன்பதுலயும் பார்த்திருக்கலாம், இருபத்தி ஒண்ணுலயும் பார்த்திருக்கலாம். இருபத்தி ஒண்ணுலயுமே டஃப் கொடுத்தாங்க, பத்தொன்பதுல ஈஸியா வின் பண்ணாங்க. பதினாறுல தனித்து நின்ன போது மூன்றாம் இடம் வந்தாங்க. மூன்றாம் இடம் வந்தாலுமே அவங்க அவங்களுக்கான வாக்கு வங்கியை வச்சிருந்தாங்க. இப்போ அவங்க நிக்கிறதுனால திமுகவுல அவ்வளவு எளிதா வென்றுவிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த இடத்துல அமையும்னு சொல்லிட்டு திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கிறார். திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இன்னொரு டீட்டெயிலா பார்ப்போம் வாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தொகுதியில தனித்து நிக்கிறாங்க. அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தற்போதைய வேட்பாளரான திரு சி அன்புமணி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறினுடைய வேட்பாளர் களமிறங்குறாரு. அப்ப டிஎம்கேல வந்து கே ராதாமணி களமிறங்குறாரு, ஏஐஏடிஎம்கேல ஆர் வேலு, pmk வந்து சி அன்புமணி, சிபிஐல வந்து ராமமூர்த்தி நிக்கிறாங்க. அடுத்து வந்து பிஜேபியில எஸ் ஆதவன் சொல்லிட்டு அவர் நிக்கிறாரு. அப்ப திமுகவினுடைய வேட்பாளர் வாங்கி இருக்கக்கூடிய ஓட்டு அப்படின்றது அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது முப்பத்தஞ்சு புள்ளி அறுபத்தி ஒன்பது பர்சன்ட். இவர் ஆல்ரெடி வந்து கேண்டிடேட்டா நின்னவர் என்று சொல்லப்படுகின்றது. ஏஐடிஎம்கே சார்பா ஆர் வேலு புதிய முகத்தை நிறுத்துறாங்க, ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தொன்னு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாம தனித்து களம் கண்ட ஒரு காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்ப இதே திரு அன்புமணி அவர்கள் அங்க நிக்க வைக்கிறாங்க. அப்ப திரு அன்புமணி அவர்கள் நாற்பத்தி ஓராயிரத்தி, அதுவும் நியூ கேண்டிடேட், அப்போ அவரு நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி மூணு புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து மூன்றாம் இடத்துக்கு வராங்க. அடுத்து உடனே பார்த்தோம் அப்படின்னாக்க பை எலெக்ஷன் வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதினுடைய பை எலெக்ஷன்ல அதிமுக பாமக, பாமகவினுடைய ஆதரவு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு கொடுத்தாங்க. அப்ப முத்தமிழ் செல்வன்றவரு அதிமுகவினுடைய வேட்பாளரா நிக்கிறாரு. அவர் அந்த தருணத்துல ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு, அதாவது சிக்ஸ்டி பர்சன்ட் ஓட்டு, அறுபது சதவீத ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணைவுனால அதிமுக கடிச்சது. திமுகவினுடைய வேட்பாளரான புகழேந்தி அவர்கள் பெரும் அடி வாங்கி அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு தான் வாங்குறாரு. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பர்சன்ட், முப்பத்தாறு பர்சன்ட் தான் அவர் அந்த இடத்துல ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அந்தன் பார்த்தோம் அப்படின்னாக்க நாம் தமிழர் கட்சி சார்பாக கந்தசாமி என்றவங்க நிக்க வச்சாங்க. ஒன்னு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு சதவீத ஓட்டு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ஓட்டு வாங்கினாங்க. அண்ட் then main இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணுல பாமக அதிமுகவினுடைய கூட்டணி நிலவுது. திமுக சார்பா இரண்டாம் இடத்துக்கு சென்ற புகழேந்தி அவர்கள், அவர் தான் தற்போது மறைந்து விட்டார். அவரு வந்து நிக்கிறாரு. அப்பயும் பாருங்க, பெரிய அளவுல மேஜர் டிஃபரண்ட்லாம் எதுவுமே கிடையாது. புகழேந்தி அவர்கள் வெற்றி பெற்றாலுமே கூட தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பது, நாற்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீத ஓட்டு. அதிமுக சார்பா முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் களமிறங்குறாரு. எண்பத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு, நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட். ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துலதான் திமுகவினுடைய வேட்பாளரான திரு புகழேந்தி அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்பது அமைது. அப்ப என்டிகே நின்னாங்க, அவங்க ஒரு எட்டாயிரம் ஓட்டு வாங்கினாங்க. அமமுக நின்றது, அவங்க ஒரு மூவாயிரத்தி ஐம்பத்தாறு ஓட்டு வாங்கினாங்க. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க தொடங்கியதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறா இருக்கட்டும், பத்தொன்பதா இருக்கட்டும், இருபத்தி ஒன்னா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என தனியது ஒரு வாக்கு வங்கி என்பது அந்த தொகுதியில தற்போது வரைக்குமே இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க விக்கிரவாண்டி தொகுதியினுடைய டோட்டல் எலக்டர்ஸ், அதாவது ஓட்டு போடக்கூடியவங்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த தொகுதியில நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம், அபவ் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வன்னியர்களுடைய வாக்கே அங்க ஒரு லட்சம் ஓட்டு இருக்கிறதா சொல்லுது களத்தினுடைய நிலவரம் பிளஸ் டேட்டா டீடைல்ஸ் எல்லாமே. ஒரு லட்சம் ஓட்டு தான் இங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அதனாலதான் திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வன்னியர்களை கவரும் வகையில பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாரு. இருபத்தி ஒண்ணு அதே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த தேர்தல், இந்த தேர்தலையும் அவங்க கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினுடைய அமைச்சர்களை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்யறாங்க. காரணம், அங்க வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு வங்கியும் வன்னியர்களுடைய ஓட்டும் தான் இருக்கின்றது. அதனாலதான் ரங்கராஜ் பாண்டே அவர்களும் சொல்றாரு, மேபி அடுத்து இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகவியலாளர்களுமே அதை தான் சொல்றாங்க. சரி, இப்ப இறுதியா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு என்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பதுதான் இந்த தேர்தலில் மிக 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 முக்கியமானது. பாமகவால் நிச்சயம் வென்றிட முடியுமா அப்படின்னாக்க அதுக்கு இன்னும் பல்வேறு கட்ட பணிகள், அதற்கு இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க நிறைய ஆயத்த பணிகள் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஈஸியா வந்து இல்ல இல்ல பாமக தான் வெற்றி பெற்றுடும், நான் இப்ப பாமக பயணிக்கிறதுனால பாமக வெற்றி பெற்றுடும், பாட்டாளி மக்கள் கட்சி அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்குன்ற வார்த்தையை முன்வைக்க முடியாது. ஆனா ஜெயிக்கணும் அப்படின்னாக்க மக்கள் மட்டும்தான் அதை வந்து உறுதிப்படுத்த முடியும். வேட்பாளர் அன்புமணி அவர்கள், அன்புமணி அவர்கள்னா தலைவர் அன்புமணி இல்ல, இன்னும் அவர் பேர் கொண்டிருக்கக்கூடிய அன்புமணி, இவருடைய முகம் பரிச்சயமான முகம், சின்னமும் பரிச்சயமான சின்னம். ஆனா மக்கள் உணரணும். மக்கள் என்ன பண்ணணும், இந்த வேட்பாளர் தான் நமக்கு வரணும், நமக்கு திமுகவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வேணாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக சார்பா நிறுத்தப்பட்ட ஒரு வன்னியர், அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க நாம் தமிழ் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அபிநயா என்கிற ஒரு மருத்துவர். அப்ப நம்ம ஆளுங்க தானே நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாம நம்மளுடைய ஓட்டை பிரிச்சு அவங்களுக்கு போட்டோம் அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு அப்படிங்கிறது சிதறும். இதுதான் அவங்களுடைய எண்ணமும் கனவுமே கூட. ஆனா நாம என்ன பண்ணணும், தெளிவா புரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். திமுக அதிமுக நாம் தமிழர் கட்சியால இந்த இனத்திற்கு எந்த மாற்றமும் வரப்போறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் மட்டும்தான் இந்த இனம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழினமுமே மாறும். இந்த ஒரு தொகுதியில வர்றதுனால தமிழினத்துக்கு எப்படிப்பா மாற்றம் கிடைக்கும்ன்றது பிரச்சனை இல்லை, அது எப்போதுமே பாமக போராடிட்டு இருக்கும். ஆனா இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வர வேண்டும் என்றால் நம்ம வந்து வாய் வார்த்தையா வந்துரும் வந்துரும் சொன்னா வராது. எல்லோருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில எல்லோருமே அவங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்கணும். கேண்டிடேட் கூட வரவங்க மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறவங்களும் ஒரு ஒரு பசங்களும் ஒரு பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்ச ஓட்டு போடக்கூடிய இளைஞன்ட்ட போயிட்டு சொல்லுங்க, நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த முறை வந்து ஒரு வாய்ப்பை கொடுங்க, இந்த தொகுதியில பாமக வென்றிட்டால் பல்வேறு தொகுதிகளுக்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு முன்னுதாரணமா இருக்குன்றதை தெளிவுபடுத்துங்க. அவ்வளவு எளிதாக இலகுவாக களத்தை நாம் வென்றிட இயலாது. ஆனால் வென்றிட இயலும். யாரால் முடியும்னா மக்கள் ஒன்று திரள வேண்டும், மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும், மக்கள் நமக்கான வேட்பாளர் அன்புமணி அவர்கள் தான் என்பதை உணர்ந்து வாக்களித்தால் நிச்சயம் அந்த தொகுதியில ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கிட்டையும் இந்த காணொலியை கொண்டு போயிட்டு சேருங்க. நாம அதி அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த இனம் பல்வேறு கட்ட அடுத்த நகர்வுகளை முன்னெடுக்க முடியும். இன்னைக்கு அதிகமா குடிசை வீடு இருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்துல, அதிகமா வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய வன்னியர்கள் வாழக்கூடியது விழுப்புரம் மாவட்டத்துல தான். ஆனால் விழுப்புரம் மாவட்டத்து மக்கள் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து, ஏதோ ஒரு வேட்பாளர் நான் வன்னியன்றதுல ஏதோ ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை தேர்ந்தெடுத்து நீங்கள் இன்னும் அவலப்படக்கூடிய சூழலுக்கு செல்ல வேண்டாம். ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.